எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ்னு பார்த்தீங்கன்னா Mahindra 575 DI Bhoomiputra மாடலுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த Mahindra 575 DI Bhoomiputra இந்த டிராக்டரோட மாடல் மற்றும் டீட்டெயில்ஸு பார்க்க பொறுத்தபடி நம்ம சேனலை வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் போடுற சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எந்த ஒரு வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் உங்களுக்கு என்ன மாதிரி என்ன பட்ஜெட்டில் வேணும் இந்த வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த Mahindra 575 DI Bhoomiputra அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2018 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. வண்டியோட steering normal steering, single clutch, brake, oil பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45 ஹெச்பிங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 40லேருந்து 50 பைசா கண்டிஷன் இருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 40 பைசா கண்டிஷன் இருங்க. வண்டியோட இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வண்டி உங்களுக்கு செல்ஃப் கண்டிஷனுங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி, இன்சூரன்ஸு, டாக்ஸு அனைத்துமே உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. புக்கு பேப்பர் கையில் இருக்குங்க. ஹெச்பி கேன்சலுங்க. லோன் வேணாலும் பண்ணிக்கலாங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 50 AB 9405ங்க. Thiruvarur மாவட்டம் மன்னார்குடி ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த டிராக்டர் வேணும்னா அந்த டிராக்டரோட காண்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு உங்களுக்கு 2018 மாடலுக்கு 4 லட்சம் சொல்கிறாருங்க. நேரில் வந்தால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறங்க காண்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் ரெண்டு பக்கம் தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் உங்களோட டிராக்டருக்கும் சேல்ஸ் பண்ணால் நம்ம சேனலில் கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த டிராக்டரோட ப்ரைஸு 4 லட்சங்க. நேரில் வந்து அனுசரித்து பேசிக்கலாம். லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம்.